அக்டோபர் மாதம் 19ஆம் நாள். உம் வாக்கு. மனம் தளராமல் ஜெபிக்க வேண்டும். கடவுள் அவரை நோக்கி குரல் எழுப்புகிற போது, தொடர்ந்து குரல் எழுப்புகிற போது ஆசிராய் விளங்குகிறார் என்பதை இன்றைய முதல் வாசகம் விடுதலை பயனுள்ளிலிருந்து மோசே அமலேக்கியருக்கு எதிராக இஸ்ரேலர் போர் செய்து கொண்டிருந்த போது தன்னுடைய கைகளை உயர்த்தி இறை ஆசிரியரை அவர்களுக்கு அளித்து கொண்டே இருக்கிறார். அவர்களும் வென்று கொண்டே இருக்கிறார்கள். கைதளர்ந்து விடுகிற போதெல்லாம் வீழ்ச்சியை கண்ணோக்குகிற அந்த சூழலில் அவர் தொடர்ந்து கைகளை உயர்த்தி இறை வல்லமையை வெளிப்படுத்துகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த தொடர் ஆதரவு இறைவனை நம்பியிருக்கிற பிள்ளைகளுக்கு இப்படி அவருடைய பணியாளர்கள் மூலமாக கிடைத்து கொண்டே இருக்கிறது என்பதை நமக்கு புரிய வைக்கிறது. நற்செய்தி வாசகத்தில் நீங்கள் சாதாரண ஒரு நடுவரே, கடவுள் மீது நம்பிக்கையற்ற ஒரு வரட்டு மனிதரே அந்த விதவை பெண்ணுக்கு நீதி வழங்குகிறார் என்று சொன்னால், கடவுள் தன்னிடம் மக்கள் வந்து கேட்கிற போது அவர் அந்த நம்பிக்கைக்கு எவ்வளவோ விதங்களில் அவர்களுக்கு நலன் கொடுப்பார் என்று புரிந்து கொள்ளச் சொல்லுகிறார். தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருப்போம். ஏனென்றால் நமக்கு கொடுக்காமல் நான் நம்புகிற தெய்வம் வேறு யாருக்கு கொடுக்க போகிறது? கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொன்ன கடவுளிடத்தில் மனம் தளர்ச்சி அடையாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருப்போம். இன்றைக்கு இருக்கிற பிரச்சனையை கேட்கிறோம், விட்டு விடுகிறோம். கடவுள் என் சார்பாக இல்லை என்று சொல்லி நாமே முடிவு கட்டி கொள்ளுகிறோம். ஆனால் தேவையான நேரத்தில் தேவையான விதத்தில் அவர் தாமதம் செய்தாலும் வேண்டும் என்கிற நேரத்தில் தாமதிக்காமல் செய்ய வல்லவர் என்பதை புரிந்து கொள்ள என்று இன்றைய நற்செய்தி நமக்கு பாடம் சொல்லுகிறது. மனம் தளராமல் ஜெபிப்போம், இறை ஆசிரியரை பெற்றுக்கொள்வோம். அடுத்து.